Hello friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டு தோட்டத்தில் இருக்கிற அழகான செடிகள் மற்றும் கொடிகளை பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க நம்ம இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா சும்மா வந்து நம்ம காஞ்ச மிளகாவுடைய விதை இருக்கும் பாருங்கள், அது சும்மா வந்து போட்டு அதுவே வந்து பார்த்திங்கன்னா அழகாக வந்து செடியாக அழகாக சூப்பராக முளைஞ்சிருக்கு. அதில் வந்து பார்த்திங்கன்னா அழகாக வந்து நிறைய வந்து குட்டி குட்டியாக காய்கள்லாம் வந்து பச்சை மிளகாய் காய்கள்லாம் அழகாக இருக்கும். இங்கே பாருங்கள், அழகாக ரெண்டு காய்கள் தெரியுது, உங்களுக்கு காமிச்சிருக்கான் பாருங்கள். இதுலேருந்தே வந்து பார்த்திங்கன்னா நான் இப்போ தான் பறித்து எடுத்தேன். நிறைய செடிகள்லாம் வந்து நான் வந்து நட்டு வச்சுருக்கிறேன். இது வந்து பார்த்திங்கன்னா சூப்பராக வந்து சில டைமில் வந்து சாதாரணமாக தக்காளி பழத்தெல்லாம் வந்து வேஸ்ட் தக்காளி பழத்தெல்லாம் கூட பிழிஞ்சு விடுவேன். அது கூட வந்து பார்த்திங்கன்னா நிறைய டைம் வந்து எனக்கு நிறைய தக்காளி வந்து 1 கிலோ 2 கிலோலாம் நல்லா அழகழகாக தக்காளியெல்லாம் காய்ச்சிருக்கு. நெக்ஸ்ட்டு வந்து பெருமாளுக்கே உரிய மிகவும் பெருமாளுக்கு மிகவும் பிடித்த துளசி செடி எங்கள் வீட்டில் நிறைய இடத்துல இருக்கும். அதிலே வந்து பார்த்திங்கன்னா கருந்துளசி இருக்கும், வந்து பார்த்திங்கன்னா நார்மலான நம்ம சாமிக்கு வைக்கிற துளசி இருக்கும். நான் எப்போவுமே வந்து பார்த்திங்கன்னா சனிக்கிழமை வந்து பார்த்திங்கன்னா துளசி மாலை வந்து பெருமாளுக்கு சாத்துவேன். இல்லைன்னா வந்து அட்லீஸ்ட் வந்து எனக்கு டைம் சுழத்தி மாலை வந்து சாத்துற அளவுக்கு எனக்கு டைம் இல்லைன்னா அட்லீஸ்ட் வந்து துளசி செடியை அந்த அட்லீஸ்ட் ஒரு இதழ்னாச்சும் எடுத்துன்னு போயிட்டு நான் வந்து துளசி இலையோடைய இதுனாச்சும் எடுத்துன்னு போய் வைப்பேன். இங்கே வந்து பார்த்திங்கன்னா நம்ம சிவனுக்கே உரிய வந்து ஒரு ரொம்பவே பிடித்த வந்து நைட்டில் வந்து பூக்கும், காலையில் உதிர்ந்துடும். அந்த பூ வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே சூப்பராக இருக்கும். நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா இங்கே வந்து பார்த்திங்கன்னா மாதுளை செடி வந்து குட்டியாக வச்சுருந்தேன். இப்போ வந்து நல்லா பெருசாகவே கொஞ்சம் பெருசாக ஆயிடுச்சு. நெக்ஸ்ட்டு வந்து சங்குப்பூ. இந்த சங்குப்பூ வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து விநாயகருக்கு வந்து டெய்லி எப்படி இருந்தாலும் ஒரு 5 பூ இல்லை 6 பூ பூத்துருவேன். எங்கள் வீட்டில் நிறைய சங்கு செடி இருக்குது. ஒவ்வொரு செடியிலுமே வந்து பார்த்திங்கன்னா 5 பூ இல்லை 6 பூ பூத்துரும். நான் எடுத்து போய் விநாயகருக்கு கண்டிப்பாக வைப்பேன். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா கற்றாழையும் நம்ம எங்கள் வீட்டில் நிறையவே கற்றாழை இருக்கும். எத்தனை டைம் வந்து வெட்டி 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 போட்டாலும் வந்து பார்த்திங்கன்னா நிறைய கற்றாழைகள் வந்து அது புதுசாக வந்து உருவாகிட்டே இருக்கும் எங்கள் வீட்டில். அதுதான் வந்து ஒன் ஆஃப் the special சொல்லிட்டு சொல்வேன். இங்கே வந்து பாருங்கள் கற்பூரவள்ளி. சளி பிரச்சனை ஏற்படும் போதெல்லாம் நான் வந்து பார்த்திங்கன்னா கற்பூரவள்ளி எங்கள் வீட்டில் நிறைய இடத்துல இருக்கும். இங்கே வந்து பாருங்கள் கற்பூரவள்ளி இருக்கிற இடத்துல கூட வந்து பார்த்திங்கன்னா இங்கே வந்து சங்குப்பூ இருக்குது. நான் வந்து கண்டிப்பாக வந்து விநாயகருக்கு வந்து சாற்றுவேன். நெக்ஸ்ட் வந்து கற்பூரவள்ளி நிறைய ஒரு இரும்பலோ இல்லைன்னா சளியோ குழந்தைங்களுக்கு ஏற்பட்டுச்சுன்னா உடனே வந்து நான் இது பண்ணுவேன். இதெல்லாம் மிளகாய் செடி, கற்பூரவள்ளியும் இருக்குது. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா திருநீர் பத்திரிக்கையும் இருக்குது. திருநீர் பத்திரிக்கையும் வந்து பார்த்திங்கன்னா நான் அழகாக வச்சுருக்கேன். இங்கே வந்து பார்த்திங்கன்னா இது வந்து கற்றாழை ப்ளஸ் மல்லிகை பூச்செடிலாம் இருக்குது. இந்த மல்லிகை பூச்செடியில் வந்து பார்த்திங்கன்னா இப்போல்லாம் 1 2 பூ தான் பூக்குது. சில டைமில் வந்து இந்த மே மாதம் இந்த டைமில் வந்து பார்த்தீங்கன்னா 10 பூக்கு மேலே பூக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா தூதுவளை. இந்த தூதுவளை வந்து குழந்தைங்களுக்கு வந்து சளி டைமில் இருக்கும்போது நான் துவையெல்லாம் செஞ்சு கொடுப்பேன். நிறையவே இந்த பக்கம் இல்லாத நிறைய தூதுவளையும் எங்கள் வீட்டில் இருக்குது. அழகாக கட் பண்ணி கட் பண்ணி சில டைமில் நான் தூதுவளை பொடியெலாம் கூட செஞ்சு வச்சுப்பேன். அதோடைய ரெசிபிலாம் உங்களுக்கு நான் வந்து சீக்கிரமாக அப்லோட் பண்ணுறேன். இங்கே வந்து பாருங்கள், இது வந்து பார்த்திங்கன்னா நம்மளை மாங்காய் செடி வந்து வச்சுருக்கோம். மாங்காய் செடி வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு நாங்கள் ஒரு செடியாக தான் வச்சோம். ஆனால் இப்போ வந்து பார்த்திங்கன்னா அது பெரிய பெரிய மரமாக ஆயிடுச்சு. ரொம்பவே சூப்பராக இருக்குது. இப்போ அழகாக வந்து பெரிய மரமாக ஆயிடுச்சு. இன்னும் காய்க்க வந்து ஆரம்பிக்கிறார். எனக்கு தெரிஞ்சு வந்து இப்போ தான் வந்து போன வருஷம் தான் வந்து ஒரு குட்டி பூ பூக்க ஆரம்பிச்சிச்சு. நெக்ஸ்ட் வருஷம் பார்ப்போமே நான் எத்தனை காய் காய்க்குதுன்னு பார்க்குறேன். நெக்ஸ்ட்டு அதை பற்றி நான் உங்களுக்கு வீடியோ அப்லோட் பண்ணுறேன். இங்கே வந்து பாருங்கள், தூதுவளை செடி அவ்வளோ சூப்பராக. இது வந்து மருத்துவ குணமுடையது. இந்த தூதுவளை எல்லாத்துக்குமே நமக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கற்றாரையும் வந்து நிறைய நிறைய எங்கள் வீட்டில் இருக்கும். லெமன் செடி வந்து வச்சுருக்கோம். லெமன் செடியெலாம் சில டைமில் 100 காய்க்கு மேலே காய்க்கும். அழகாக வந்து இப்போ தான் நாங்கள் பறித்து எடுத்து ஊறுகாலாம் போட்டோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா குட்டி குட்டியாக காய்கள்லாம் இருக்குது. இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா பூச்சிகள் இங்கே பாருங்கள், அழகாக குட்டி குட்டியாக காய்கள்லாம் இருக்குது. நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா நிறைய அப்படி குட்டி செடி தான். பட் ஆனால் இந்த இருந்தாலும் வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு 10 காய், ஃபஸ்ட்டு ஒரு காய் 2 காய் தான் காய்ச்சிச்சு. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா ஒரு 10 காய் காய்ச்சிச்சு. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா ஒரு 20. இப்போ கொஞ்ச நாள் கழித்து வந்து பார்த்திங்கன்னா 50 காய்க்கு மேலே காய்க்கும். நாங்கள் வந்து லெமன் ஊறுகாலாம் கடையில் வாங்கவே மாட்டோம். அழகாக நாங்கள் அழகாக பிரித்து வந்து ஒரு 10 லெமன் இருந்தாவே அழகாக கட் பண்ணி போட்டு நாங்கள் அழகாக ஊறுகாய் ரெசிபி தயார் பண்ணி வச்சுப்போம். ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா இங்கேயே வந்து பார்த்தீங்கன்னா விநாயகருக்கு மிகவும் பிடித்தமான செம்பருத்தி செடி வந்து இருக்குது. இங்கே பாருங்கள், வெத்தலை செடி. வெத்தலை வந்து நாங்கள் இது வரைக்கும் கடையில் வாங்குனதே இல்லைங்க. ஃபஸ்ட்டு நிறைய வெற்றிலை இருந்துச்சு. இப்போ தான் வந்து கொஞ்சம் கம்மியாக இருக்குது. அழகாக வந்து வெத்தலை பாக்கு பூ பழம் சில டைமில் மட்டும்தான் வாங்குவோம். கோயிலுக்கு வெளியில் எங்கன்னா ரொம்ப வாங்கணும், சரி நம்ம கோயிலுக்கு போயிருக்கோம், அங்கே கோயிலுக்கு போயிட்டு எதனா வாங்கணுன்றதுக்காக வாங்குவோம் வெற்றிலை செடி. ஆனால் எங்கள் வீட்லேயே தான் நிறைய டைம் வந்து வெற்றிலை செடி பறித்து வச்சுப்பேன். துளசி செடி இங்கெல்லாம் நிறைய துளசி செடி இருக்கும். இங்கே வாங்க, திருநூறு பத்திரிக்கை இருக்குது. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா அலரிப்பூ. இது வந்து பார்த்திங்கன்னா அலரிப்பூ வந்து பார்த்திங்கன்னா எல்லோ கலர் அலரிப்பூ. இதுவும் வந்து சாமிக்கு அழகாக வந்து பறித்து மாலை கட்டி போடுவோம். இங்கே வந்து பார்த்திங்கன்னா கொய்யா செடி இருக்குது. கொய்யா செடி ரொம்பவே சூப்பராக டேஸ்ட்டாக இருக்குது. இப்போ தான் ஒரு 10 கொய்யாக்காய் மேலே பெரிய பெரிய கொய்யாக்காவாக காமிச்சிச்சு. ஏன்னா நான் அடிக்கடிக்கு பறித்து பெரிய கொஞ்சம் பெருசாகவே வழியில் இருக்கவங்களாம் என்ன பண்ணுறாங்க, பறிச்சுக்கிறாங்க. அதனால் நான் என்ன பண்ணேன், டக்கு டக்குன்னு ஒரு 10 காய் 20 காய் காய்க்கும் போது அழகாக பெரிய பெரிய காய் காமிக்குங்க. அதாவது வந்து பார்த்தீங்கன்னா லெமன் சைஸ்லாம் விட ஆரஞ்சு பழ சைஸில் இருக்குங்க. அழகாக பெருசாக கொய்யாக்காய். அப்படி இருக்கும்போது அழகாக பறித்து எடுத்துகிட்டு போயிட்டு நான் சாமிக்கு வந்து விநாயகர் சாமிக்கு வந்து படைச்சிடுவேன். ரொம்பவே சூப்பராக இருக்குது, ரொம்பவே டேஸ்ட்டாக, ரொம்பவே ஸ்வீட்டாக இருக்குது. இங்கே பாருங்கள், இது இப்போ வந்து நான் காமிக்கிறது வந்து குட்டி கொய்யாக்காய்.
இது வந்து பார்த்திங்கன்னா குட்டி இப்போ தான் பறிச்சேன், எடுத்து சாப்பிட்லான்னு சொல்லிட்டு. இது வந்து பார்த்திங்கன்னா குட்டி கொய்யாக்காய் ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா இல்லை, நான் தான் சொன்னேன், ஒரு ஆரஞ்சு பழ சைஸில் நல்லா சூப்பராக பெருசாக இருக்குங்க. அது வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். நான் வந்து இப்போ ஈவினிங் டைமில் வந்து இந்த வீடியோ எடுக்கிறேன். ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா காலையில் வந்து பார்த்தீங்கன்னா செம்பருத்தி செடி ஒரு 6 செம்பருத்தி பூக்கு மேலே பூக்குங்க. இது வந்து அலரிப்பூ, எல்லோ கலர் அலரிப்பூ, இதுவும் வந்து நிறைய இருக்கும். இந்த ஒயிட் கலர் பூவும் வந்து நிறைய. இது எல்லாமே சுவாமிக்கு வந்து டெய்லி நான் என்ன பண்ணுவேன், இங்கே எங்கள் வீட்டில் என்ன பூ இருக்கோ அதை அழகாக வந்து மாலையாக கட்டி போடுவேன். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அதையும் அழகாக டெக்கரேட் பண்ணி வைப்பேன். மணி பிளான்ட் வந்து நிறையவே இருக்குங்க எங்கள் வீட்டில். நான் வந்து சும்மா சாம்பிளுக்கு சும்மா கொஞ்சோண்டு தான் காமிச்சிருக்கிறேன் மணி பிளான்ட்டு. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா சரி, இது வந்து ஒரு கோயிலுக்கு போயிருந்தேன் பக்கத்தில். அங்கே வந்து பார்த்தீங்கன்னா பலாப்பழம் வந்து அழகாக நிறைய இதுல இருந்துச்சு. எங்கள் வீட்டு செடிகள் ப்ளஸ் மரங்கள்லாம் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.